दस रुपए आंटी फुल सेल छाट लो, दस रुपए।
ராஜ்குமார்
इसमें अलग अलग रेंज की भी आइटमें होती हैं।
டெல்லியை சேர்ந்த சாலையோர வியாபாரியின் மகன்.
और।
ஆனால் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு இவர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளது உங்களுக்கு தெரியுமா? ஆம், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்டு ஐஸ் ஸ்கேட்டிங் விளையாட்டில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இந்தியாவின் முதல் ஐஸ் ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரரும் இவர்தான். பண வசதி இல்லாமல் சரியான பயிற்சி இல்லாத நிலையிலும் கூட தன்னுடைய முயற்சியை மட்டுமே மூலதனமாய் வைத்து வெற்றி பெற்றுள்ளார். தற்போது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடக்கவுள்ள குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ள தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் குடும்பத்தின் ஏழ்மை நிலையால் வெளிநாடுகளில் நடக்கும் பயிற்சிகளில் இவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. பயிற்சி நிதிக்காக உதவியை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். மேலும் தனது தந்தையின் சாலையோர கடையிலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஒலிம்பிக்கில் பெருமை தேடித்தந்த இவருக்கு இந்திய அரசு இதுவரை எந்த உதவியும் செய்யவில்லை. கிரிக்கெட்டை மட்டுமே பிரதான விளையாட்டாக கொண்டாடி வரும் இந்த நாட்டு மக்களுக்கும் அரசுக்கும் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்த சாலையோர வியாபாரி முக்கியமில்லை போல.